நெட்ஃப்ளிக்ஸில் Rana Naidu SEASON 2 இப்போ வந்திருக்கு. எனக்கு இந்த சீரிஸ் எப்படி இருந்ததுன்னு பார்த்துடலாம். நம்ம ஹீரோவுடைய பையனை ஒரு கும்பல் கடத்திட்டு போயிடுவானுங்க. இந்த கும்பலை நம்ம ஹீரோ தேடி பிடிச்சி மொத்த பேரையும் கொலை பண்ணிட்டு பையனை காப்பாற்றி கொண்டு வந்துடுவார். இறந்த ரவுடிகளில் ஒரு நபர் மிக பெரும் கேங்ஸ்டருக்கு ரொம்பவே நெருக்கமானவன். ஸோ இவன் இறந்ததுக்கு பழி வாங்கணும்னு நம்ம ஹீரோவை தேட களமிறங்குறாரு மெயின் வில்லன். ரெண்டாவது, ஒரு பெரிய தயாரிப்பு நிறுவனத்தை ரன் பண்ணுற ஒரு குடும்பம். இந்த குடும்பத்துக்குள்ளேயே பிஸ்னஸ் ரீதியாக பெரும் பிரச்சனை உருவாகுது. இந்த பிரச்சனையை மூலாதாரமாக வச்சு நம்ம நல்லா சம்பாதிச்சுக்கணும்னு ஹீரோ ஒரு வேலை பண்ணுறாரு அந்த குடும்பத்துக்குள்ள புகுந்து. இதனால் ஹீரோ அடுத்தடுத்து ஃபேஸ் பண்ணுற பிரச்சனைகள் என்ன, அந்த மெயின் வில்லன் ஹீரோவை தேடி பிடிச்சானாங்கிறத கிரைம் அண்ட் த்ரில்லரோட காட்டியிருக்காங்க. எபிசோடு 1லேருந்தே கடைசி எபிசோடு வர விறுவிறுப்பாக போகுச்சு. காமெடி அண்ட் எமோஷன்ஸ்லாம் நல்லாவே கனெக்ட் ஆகுச்சு. சீசன் 1 பார்த்துட்டு தான் சீசன் 2வை பார்க்கணும்னு அவசியம் இல்லை. சீசன் 1 விட சீசன் 2 எனக்கு நல்லா இருந்தது. 18+ காட்சிகளும் பேட் வேர்ட்ஸும் அங்கங்கே வரும். இந்த சீரீஸில் கேரக்டர் டிசைன் தான் ரொம்பவே இம்பார்ட்டண்ட். அதை நேர்த்தியாகவே பண்ணியிருக்காங்க. சீசன் 1ல் திரைக்கதை அவ்வளோ எங்கேஜிங்காக இருக்காது. பட் சீசன் 2ல் ஸ்டார்டிங் டு எண்டிங் வர திரைக்கதை செம்ம எங்கேஜிங்காக போகுச்சு. கண்டிப்பாக ஒன் டைம் நீங்கள் இந்த சீரீஸை பார்க்கலாம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.